இந்த குட்டி நெல்லிக்காயில் எப்படி ஒரு ஸ்வீட் செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல நெல்லிக்காவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி வற்றி இந்த மாதிரி நெல்லிக்காய் வெந்து வந்த பிறகு இதில் தேவையான அளவு சுகர் சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். சுகர் கரையும் போது அதிலேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். இந்த டைமில் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த நெல்லிக்காய் சாப்பிடாதவங்க இதே மாதிரி ஒரு வாட்டி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிக்கும். சீனியெல்லாம் கரைஞ்சதுக்கப்புறமா லைட்டாக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போ சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். சுகர் கரைஞ்சதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது அந்த தண்ணியெல்லாம் வற்றி வரும். வற்றி வந்து கடைசியாக இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்துடும். இது நல்லா கோல்டன் கலருக்கு மாறி இருக்கும். இது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக ஸ்டவ்வை சிம்மில் தான் வச்சுருக்கணும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்வீட்டு செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. இது ஆறின பிறகு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். மறக்காமல் இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். முக்கியமாக இதில் கவனிக்க வேண்டியது, ஃபஸ்ட்லேயே நிறைய தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா இடையில ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிலோ நெல்லிக்காய்க்கு ஒரு கிலோ சீனி ஆட் பண்ணணும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. பாய்.